ஒ.கூத்தூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராமத்தில் காலனி மனைப்பட்டா கோரி பல முறை மனு கொடுத்தும் இன்னும் அதற்கு விடை கிடைக்கவில்லை என்கிற வருத்தத்தை தோழர்கள் வெளிப்படுத்தினார்கள். பெரும்பாலான கிராமங்களில் இது தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனையாக இருக்கிறது. நிலத்தை கையகப்படுத்துவதிலே சிக்கல், கையகப்படுத்தினாலும் அளந்து விடுவதிலே சிக்கல். பல கிராமங்களிலே இந்த கோரிக்கை தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிற நிலையில் சட்டமன்றத்திலும் இது குறித்து நாம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் மூலம் பேசியிருக்கிறோம். தேர்தல் முடிந்த பிறகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். ஏற்கனவே நான் மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனைப்பட்டா கேட்டு பல கிராமங்களில் இருந்து கொடுத்த கோரிக்கை மனுக்களை பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறேன். ஆகவே நம்முடைய கிராமத்து கோரிக்கையை மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவரின் கவனத்திற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும் எடுத்துச் சென்று அதற்கு தீர்வு காண்போம் என்பதை சொல்லி இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.